Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலை பொங்கலுக்கு நம்ம ஊருக்கு போனது, வீடு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தோட்டத்துக்கு போனது இதெல்லாம் வந்து காமிச்சிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்கும் திருப்பூரில் கிளம்புனப்போ. நம்ம இங்கே வந்து அந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி இருக்கும். அந்த டைமிங்க்கு தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். வீடு வந்து கிட்டத்தட்ட தீபாவளிக்கு வீ ஊருக்கு வந்துட்டு போனது. அதுக்கப்புறமா இப்போ தான் நம்ம வந்து பொங்கலுக்கு தான் வர்றோம். ரொம்ப வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு, ஒட்டடை ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சு. சரி நம்ம வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோன்னே ட்ரெஸ்ஸும் கூட மாற்றலைங்க. ட்ரெஸ் மாற்றாமல் அப்படியே வந்து சரி நம்ம க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடை பார்த்தோன்னே இது எப்படா க்ளீன் பண்ணி முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வீட்டில் வந்து டிவியை வந்து பாப்பா ஆன் பண்ணி விட்டுருச்சு. பாட்டு போட்டுட்டு அம்மா நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த ரூம் ஃபுல்லாக நான் ஒட்டடை அடித்து விட்டுட்டேன். பாப்பா வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா. நான் வந்து உள் ரூமுக்குள்ளே போய் ஒட்டடை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபு வீடு ஃபுல்லாக வெறும் கரையானாக கட்டியிருந்தது. கரையான் வந்து எப்படி வந்துச்சுன்னா, இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மரப்பலகையில் வந்து அந்த இது இருக்குது, அதனால் வந்து கரையான் வந்துடுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கரையான் வந்து கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த கரையானெல்லாம் சீமார் வச்சு அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பாப்பா வந்து வீடெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தா. நான் வாசல்லாம் கூப்பிட்டு கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் இந்த கொட்டத்தெல்லாம் கூட்டி விடலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன். இதை வந்து எங்கள் ஊர் சைடு கொட்டம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு பின்னாடி சைடில் எல்லாம் வந்து ரொம்ப இந்த செடியாக முளைச்சிருந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து ஆள் விட்டுட்டோம். அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா வேலையும் நம்மளே செஞ்சோம் அப்படின்னா பொங்கலுக்கு வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வேலை செய்கிறதுக்கெலாம் வந்து ஒரு அக்காவை வந்து வர சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரை வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன் நான். இந்த வீட்டு மாடிக்கு வந்து பெட்ஷீட் காய போடலான்ட்டு போயிருந்தேன். அப்படி பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனால் சரி இதை ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஃபோன் எடுத்துகிட்டு வர சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மேலேருந்து பார்க்குறப்ப இந்த மரத்தில் அவ்வளோ கொய்யாப்பழம் இருந்துச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ ஆசையாக இருந்தது. அந்த அக்கா வந்து நான் மேலே பெட்ஷீட் காய போட்டுட்ருக்கப்ப கீழே நின்று என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து தம்பியை தாட்டி விடுப்பா, நான் கொய்யாப்பழம் கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து தம்பியை வந்து தாட்டி விட்டுருந்தேன். எங்கள் ஊரில் பொங்கல் அப்படின்னா இந்த மாதிரி பவுட்ரெல்லாம் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி வீட்டை வந்து கழுவி விடுவாங்க. எல்லார் வீடுகள்லையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக தேய்ச்சி தான் கழுவி விட்டுட்ருப்பாங்க. மேலேருந்து பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்தது ஊரை பார்க்குறக்கே. இப்போ தம்பி கொய்யாப்பழமும் வாங்கிட்டு வந்துட்டான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த கொய்யாப்பழம். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாரோட அம்மா.
ஊராரெல்லாம் சேர்த்து எட்டு ஒத்துமையா கூட்டம் போட்டு நாட்டாரெல்லாம் கூடியதா நடுமத்தையும் கூட்டம் போட்டு காளி பாகவதிய கணக்குடனே சாட்ட வேணும்.
இவங்க வந்து இந்த நாட்டுப்புற பாட்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பாடுவாங்க. இவங்களோட ஏஜ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு வயசு ஆகுது. இன்னுமே வந்து சூப்பராக அந்த வேலையெல்லாம் வந்து நல்லா செய்வாங்க.
ஊருக்கு பெரியவங்க உள்ளூர் பூசேரி நாட்டுக்கு பெரியவங்க நாள் குறிக்க வந்தாங்க.
சரி, இதில் இவங்களோட மெமரிஸ் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இவங்கள வந்து வீடியோ எடுத்திருந்தேன்.
முளைப்பாரி போட சொல்லி மூர்த்தம் விட்டார் மாரியம்மே. ஆட்டாங்கேட திறந்து ஆட்டருவு தான் பெருக்கி, மாட்டு கேட திறந்து மாட்டருவு தான் பெருக்கி.
அதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்சுக்கு இன்றைக்கி என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா, சாதம் வந்து சுட சுட சாதம் வந்து வடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் தான் வந்து இன்றைக்கி வச்சுருந்தேன். சாம்பார் வந்து முள்ளங்கி, கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு சாம்பார் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் தக்காளி ரசம் தான் வந்து செஞ்சுருந்தேன். பக்கத்து தோட்டத்துலேருந்து ஒரு பாப்பா வந்து எனக்கு கத்திரிக்காய் கொடுத்துருந்துச்சு. அந்த கத்திரிக்காயில் வந்து எண்ணெய்க்காய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிகிட்ருந்தேன். நம்ம இங்கே திருப்பூர்லலாம் கத்தியில் வச்சு கட் பண்ணுவோம். அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அருகாமனையில் தான் உட்காந்து அறுப்போம் நாங்கள். இது வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸும் கூட. இப்போ வந்து காயெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய், அதுவும் வந்து இந்த பச்சை கத்திரிக்காய் எங்கள் ஊர் காயிலெல்லாம் வந்து நம்ம திருப்பூர் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வயலட் கலரில் இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டு நீட்டமாக பச்சை காயாக இருக்கும். இதில் எண்ணெய்க்காய் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய்க்காயெல்லாம் போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. அதெல்லாம் சாப்பிட்டு சரி நம்ம காட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து காட்டுக்கு தான் வந்து கூப்பிட்டு போனாங்க. காட்டில் வந்து இலந்த பழம் இருக்குது, வாங்க போய் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இலந்த பழம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே போகிற வழியெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். நம்ம என்ன தான் சிட்டியில் வாழ்ந்தாலும் நம்மளோட கிராமத்தில் அந்த பொங்கல் கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பொங்கலுக்கு வந்து எங்களுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தீபாவளிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா இங்கே எந்த ஒரு செலிப்ரேஷனும் இருக்காது. ஆனால் பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குன்ட்டு. கொஞ்சம் ரீசெண்டாக மழை வந்தனால பச்சை பசேர்னு இருக்குது. இது ஃபுல்லாக உங்கள் காடான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அந்த அளவுக்குலாம் நாங்கள் பெரிய ஆளெல்லாம் கிடையாது. நாங்கள் எல்லாம் திருப்பூரில் இருக்கிறனால எங்களோட காட்டிலெல்லாம் எதுவும் போடலை. எங்கள் காடு எது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எல்லாம் நம்மளோடதுன்னு சொல்கிற காசு தான். ஆனால் வந்து நம்மளோடது இல்லையே, அடுத்தவங்களோடது நம்மளோடதுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? காட்டுக்கு போகிற வழியில் இந்த இலந்த பழம் மரம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இங்கே தான் வந்து இலந்த பழம் பறிக்கலான்ட்டு வந்திருந்தோம். பழம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழுத்து கீழே நிறைய விழுந்துருச்சு. கீழே இருக்கிறத வந்து நம்ம பெருக்கி அள்ளணும் அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு கிலோக்கு மேலே வரும். ஆனால் நாங்கள் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் என் ஹஸ்பண்ட் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் கழுவி எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். கழுவியெல்லாம் நீ ஒன்றும் எடுத்து சாப்பிட வேணாம், மரத்துலேருந்து பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றத மட்டும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து பறித்து கொடுத்துட்ருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும் நான் சாப்பிட்டது.
அப்படியே சாப்பிட்டு அப்படி சரி வா காட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு தான் வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. காட்டுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் வந்துச்சு. சரி அதையும் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் கண்டிப்பாக எங்கள் தோட்டம் கிடையாது, எங்கள் தோட்டம்லாம் நினச்சிக்கிறாதீங்க. எங்கள் தோட்டத்துலலாம் எதுவுமே போடலை. ஏன்னா நாங்கள் வந்து திருப்பூரில் இருக்கிறனால எங்கள் தோட்டத்துலலாம் எதுவுமே போடலை. ஏன்னா பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை இல்லைங்களா, அதனால் வந்து எங்கள் காட்டுக்கு போகிற ஒரு வழி, ஒருத்தவங்க தோட்டத்துக்குள்ளேருந்து எங்கள் காட்டுக்கு போகலாம். இந்த தோட்டத்தில் எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோட்டத்து வழியாக தான் போனோம். இப்போ நான் என்ன பறிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. இதுதான் வந்து உளுந்து செடி. இதில் வந்து கருப்பு உளுந்து இருக்குது பாருங்க, அதுதான் இது. நான் வந்து கருப்பு உளுந்து, தட்டைக்காய் இது எல்லாமே வந்து எங்கள் அவ்வா சாப்பிட்டு பழக்கி விட்ருக்காங்க எனக்கு. அதனால் பார்த்தோன்னே பிச்சு அப்படியே வாய்க்குள்ளே போட்டுக்கிறது அந்த மாதிரி தான் இருந்தது. எங்கள் அவ்வா இருக்கிறப்போ இந்த சைடெல்லாம் வந்து கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அவ்வா இறந்ததுக்கப்புறம் இந்த சைடில் நான் வந்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறமா இந்த சைடு வர மாதிரி இருந்துச்சு. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் இருக்குது பாருங்கள், அந்த செடி தான் தட்டைக்காய். இதெல்லாம் வந்து பச்சையாக சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னம்மா பச்சையாகவே இதெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு பாப்பாவும் தம்பி கேட்டுகிட்டே வந்தாங்க. இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், சீத்தாப்பழம்லாம் இந்த மரத்தில் நிறையா இருந்துச்சு. ஆனால் வந்து எல்லாமே காயாக இருந்துச்சு. இங்கே கிணறு இருந்தது. இந்த இது மேலே ஏறினா எங்களோட காடு. அதனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து முன்னாடி ஏறிட்டாங்க. இந்த இதில் மேலே ஏறுறப்போ வழுக்கி விட்டு போய் கிணத்துக்குள்ளே விழுந்துடாத அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள், இதுதான் வந்து எங்கள் காடு. அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள், அந்த பனை மரத்து வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு ஏக்கர். அதுதான் வந்து எங்கள் காடு. மூணு ஏக்கருமே எங்களுக்கு வந்துடாது. இது வந்து எங்கள் மச்சாண்டாருக்கு கொஞ்சம் பங்கு போகும். ஸோ ஆளுக்கு ஒன்றரை ஏக்கர் வரும். அதுக்கப்புறம் இதுதான் நம்ம காடு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு தம்பிக்கு வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். வர வழியில் இது வந்து துவரக்காய், துவரக்காயும் வந்து பார்த்தோன்னே சரி தெரியாதவங்களுக்காக இதெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இதுதான் வந்து துவரக்காய், அதாவது நம்ம துவரம் பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதுதான். அதுக்கப்புறம் வந்து எங்கள் இன்னொரு அவ்வாவோட தோட்டத்துக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் இருந்துச்சு. நம்ம கார்ன் இருக்குது பாருங்கள், இது வந்து ஸ்வீட் கார்ன் கிடையாது. எங்கள் என்னோடய ஹஸ்பண்டுக்கு கூட நான் உரிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து உரிச்சிட்டு இருந்தார். சரி இதெல்லாம் நம்ம போய் வேக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கருது வந்து உடச்சிட்டு வந்தோம்.
ஒரு மூணு நாலு கருது இருக்கும். ஆளுக்கு ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு கருது வந்து உடச்சிட்டு வந்தோம். வீட்டில் வந்து வேக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பக்கத்து தோட்டத்துக்கு போய் மருதாணி பறிச்சுட்டு வரலான்னு பார்க்குறப்போ மருதாணி வந்து உருவுற மாதிரி தான் இருந்துச்சு. எதுவுமே கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இல்லை. அதனால் அது வந்து வ மருதாணி வந்து பறிக்கலை. அதுக்கப்புறம் இந்த தோட்டத்துலேயும் வந்து கொய்யாப்பழம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ரொம்ப பெருசு பெருசாக தொங்குச்சு. நம்ம தான் கொய்யாப்பழம் மரத்தை பார்த்தா எங்கேயுமே விட மாட்டோமே. உடனே வந்து கொய்யாப்பழம் வந்து பறிச்சிட்டேன். ஆனால் வந்து இந்த கொய்யாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்காலாம் டேஸ்ட்டாக இல்லை. அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டில் போய் தூங்கிட்டாங்க. நான் இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு அம்மா செஞ்சுருந்தாங்க. அம்மா செஞ்சதையும் சாப்பிட்டு பக்கத்தில் வந்து பொங்கலுக்கு அடுத்த நாள் சாமி கும்பிட்றதுக்காக கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக நானும் பாப்பாவும் போயிருந்தோம். அதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டு நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டு உட்காந்து எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.